Hi friends, day thirty six Bigg Boss Tamil season nine. இன்றைக்கி வந்து எபிசோடில் என்ன பார்த்தோம்னா, சும்மா சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தது. Paru வெர்சஸ் அரோரா பேசிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து ஒரு பாட்டு பாடிட்டு இருந்தாங்க, ஒரு குரூப்பாக சேர்ந்து பாட்டு பாடினாங்க. இதுக்கு இடையில வந்து பாட்டில் மணி அப்படிங்கிற கேப்டன்சி டாஸ்க் வந்தது. அந்த கேப்டன்சி டாஸ்கில் வந்து ஒரு பெரிய சண்டை வந்தது. Paru வந்து கண்ணில் அடிபட்டுச்சு. அதில் மூணு பேர் விளையாண்டாங்க, சபரி, திவ்யா கணேஷ் அண்ட் Paru. அதில் மூணு பேர் அந்த ஜட்ஜஸ் வந்து கனி அண்ட் Sandra. அந்த ஜட்ஜஸ் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா சரியாக கவனிக்காமல் விட்டாங்க. அதனால அந்த கேம் வந்து ரீகேம் போயிட்டு இருந்துச்சு. ஃபியூ டைம் அங்கே அடிப்பட்டாங்களா, அதுக்கப்புறம் ரீகேம், மறுபடியும் ரீகேம், அந்த மாதிரி போயிட்டு இருந்துச்சு. ஜட்ஜ்மெண்ட் சரியாக இல்லை, அதனால ரீகேம் போயிட்டு அந்த ரீகேம் போவாட்டி இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் முடிஞ்சிருக்கும். அந்த கேமை வந்து சபரி வின் பண்ணார். அதில் வந்து பாருக்கும் சபரிக்கும் பிரச்சனை வந்துச்சு, சண்டை போட்டுக்கிட்டாங்க. அது தள்ளுறாரு போடுறாரு, புல்டோசர் மாதிரி இடிக்கிறாரு அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ஒரு வாக்குவாதம் வந்துச்சு. Vikram Vikram சொல்றாரு, அவங்க டிஸ்குவாலிஃபை பண்ண. இதில் வந்து என்னன்னா பார்ட்டிசிபென்ட்ஸ் வந்து மற்ற கண்டஸ்ட் வந்து கத்தி, ஜட்ஜஸ் தவிர மற்றவங்க வந்து ஒரு பார்வையாளராக மட்டும்தான் இருந்திருக்கணும். ஆனால் அவங்க வந்து கத்திட்டே இருந்தாங்க, பாட்டு பாடி சத்தம் போட்டு. அப்போ யார் டிஸ்குவாலிஃபைன்னு ஒரே கூச்சலும் குழப்பமாக தான் இருந்துச்சு. அதனால என்ன பண்ணாங்க, Paru வந்து Vikram அட்டாக் பண்ணாங்க இன்னைக்கு. Vikram வந்து என்ன பண்ணால் திடீர்னு என்ன பண்ணிட்டாரு, போன வாரம் கற்றுக்கிட்டாரா என்னன்னு தெரியல, திடீர்னு இன்னைக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட் ஃபேஸை காமிச்சார். அவரும் வந்து ஈக்குவலாக பாருக்கு ஈக்குவலாக சத்தம் போட்டார். அது ஆக்சுவலி நல்லா தான் இருந்தது. இப்போ Vikram போடுறதுன்னா இவருக்குள்ளே இப்படி பேசுவார் அப்படிங்கிற மாதிரி இருந்தது நமக்கு. ஆனால் அப்படி அது எதுதான் நிஜமுகம், இன்னைக்கு காமிச்சது நிஜமுகமா, இவ்வளோ நாள் காமிச்சது நிஜமுகமான்னு தெரியல. நம்ம பார்ப்போம் போக போக. இப்போது அந்த கேமில் வந்து தலையாயிட்டார் சபரி, வின் பண்ணி தலையாயிட்டார். வீக் ஃபைவோட தலையாயிட்டார். இந்த நாலு பேரும் வைல்ட் கார்டு வந்தவங்க பார்வையெல்லாம் சேர்த்து யார் குரூப்பாக சேர்ந்து யாரெல்லாம் நாமினேட் பண்ணணும் அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க. ஏன்னா சில பேர் நாமினேட் வரமாட்டேங்கிறாங்களா, அதனால யாரை நாமினேட் பண்ணணும் அப்படின்னு சேர்ந்துட்டு இருக்கப்ப பிக் பாஸ் பார்த்தாரு, இவங்களை விட்டா எல்லாம் பேசி முடிச்சிருவாங்க அப்படின்னு கூப்பிட்டு நாமினேஷன் வந்தார். அப்போ வந்து Sandra வுக்கு வந்து யார் வந்து நீங்கள் வந்து அந்த கேம் சீக்ரெட் டாஸ்க் வின் பண்ணதுனால யாரை வந்து நாமினேஷன் ஃப்ரீ பண்ணுற அப்படின்னு அவங்க ஹஸ்பண்ட் Prajin ஐ சூஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் யார் டைரக்ட் நாமினேஷன் அப்படின்னு சொல்கிறப்ப சுபி சுபிக்ஷாவை சூஸ் பண்ணாங்க. ஸோ அது முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் ஒருத்தராக கூப்பிட்டு உள்ளுக்குள்ளே இப்போ கன்ஃபெஷன் ரூமில் கூப்பிட்டு நாமினேஷன் பண்ணாங்க. அந்த நாமினேஷனில் வந்து எப்படின்னா எல்லாம் அப்படி அப்படியே மாறி மாறி சொல்லியிருந்தாங்க. பிளான் பண்ண மாதிரி கொஞ்சம் ஓடுனது. அப்புறம் சொல்லிட்டு இருந்தாங்க சில ரீசன் வந்து சரியில்லை, இன்னும் அவங்க வந்து அந்த ஆட்டத்தை புரிஞ்சுக்காம தான் பேசிகிட்டு இருக்காங்க. சில பேர் சொல்கிறது கேமு வந்து Vikram சொல்கிறதுக்குள்ளே என்ன சொல்கிறாருன்னா, Sandra வந்து கேம் விளாண்டதை அதை சொல்லியிருக்கலாம் அப்படின்னு. இது it is a secret task. அதை வந்து என்ன அவர் வந்து அதை புரிஞ்சிக்கிறதே இல்லை. எல்லாரும் வந்திருக்காங்க, ஒரு பத்து பேர் வந்துட்டாங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு பார்ப்போம் எப்படி போகுதுன்னு.